GRAMMAR IN HANDS சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 5 வடிவியல் பயிற்சி 5-1க்குரிய கணக்குகளில் 3 மற்றும் 4வது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏசி சர்வசமம் ஏடி, ஏசியும் ஏடியும் சர்வசமமாக பக்கங்கள் ரெண்டு இருக்குது. அதெல்லாமல் சிபிடி, அப்போ சிபிடி இல்லையாம்மா? இப்போ இதுதான் என்னது சிபிடி. இந்த சிபிடியும் டிஇசியும் எங்கே இருக்குது? டி இங்கே இருக்குது, இங்கே டி இருக்குது, இ இருக்குது, சி. டிஇசின்னா இது இந்த முக்கோணம் டிஇசி, இது ரெண்டு சமமாக இருக்கிறது. சர்வசமமாக இருந்தால் பிசிஎஃப் எது? பிசிஎஃப் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இந்த பிசிஎஃப் இந்த கோணம், இந்த முக்கோணம், அதாவது பிசிஎஃப் இந்த முக்கோணம் இடிஎஃப் இந்த முக்கோணமும் சமம்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இவங்க இந்த கோணமும் இந்த கோணமும் சமமாக இருக்கிறது. அதெல்லாமல் இந்த ரெண்டு பக்கங்களும் சமமாக இருக்கும் பொழுது இந்த முக்கோணமும் இந்த முக்கோணமும் சமம் சொல்லி நிறுவுகன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க இல்லையாப்பா? அப்போ நம்மளுக்கு சிபிடி ஈக்குவல் டு டிஇசி அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன மீனிங் அப்படின்னு சொல்லும்போது இந்த சென்டரில் இருக்கிறதா கோணம். அப்போ இந்த கோணம் பியும் கோணம் இயும் சமம், அதாவது இந்த கோணமும் இந்த கோணமும் சமம்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் பிஎஃப்சி ஈக்குவல் டு டிஎஃப்ஏ. ஏன்னா பிஎஃப்சியும் டிஎஃப்ஏயும் ஏன் சமம்னு சொல்கிறேன்னா இது ரெண்டு ஒன்றுக்கொன்று குத்தெதிராக உள்ள கோணம். அப்போ ஆல்ரெடி இவங்க கொடுத்ததுபடி இந்த கோணங்கள் சமம், இது ரெண்டு குத்தெதிர் கோணங்கள்னால இந்த கோணமும் இந்த கோணமும் சர்வசமமாக இருக்கிறது. அடுத்து பிஇ சர்வசமம் இஎஃப். ஏன்னா இந்த பிஇ இருக்கு இல்லையா, பிஎஃப் சர்வசமம் இஎஃப் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ இந்த கோணங்கள் சமமாக இருக்கும் பொழுது அவற்றுக்கு எதிரே உள்ள பக்கங்களும் சமமாக இருக்கும். அதனால என்ன சொல்கிறோம், இதுவும் இதுவும் சர்வசமம்னு சொல்லி சொல்லுறோம். அதனால முக்கோணம் பிசிஎஃப்பும் டிஎஃப்இயும் சர்வசமம். ஏன்னு கேட்டிங்கன்னா இரண்டு கோணங்கள், இந்த கோணமும் இந்த கோணமும் சமம், அதெல்லாம் ஒரு பக்கம் வேற சமம். அப்போ இரண்டு கோணங்கள் சமம் மற்றும் ஒரு பக்கங்கள் சமம்னு சொல்லி சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அது ரெண்டுமே என்னவா மாறிடுது, கோணம் பக்கம் கோணம் சர்வ சமமாக இருந்தால் அவை வந்து சர்வசம முக்கோணங்கள் சொல்ல என நிரூபிக்கப்பட்டது. அடுத்தது நாலாவது கணக்கு. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் அடிப்பக்கம் பிடி, இந்த பிடி மற்றும் பிஏஇ இங்கே பிஏஇ சர்வசமம் டிஇஏ இங்கே சர்வசமமாக கொண்ட ஒரு இருசமபக்க முக்கோணம் பிசிடி எனில், முக்கோணம் பிசிடிங்கிறது பிசிடி, இது வந்து இந்த ரெண்டு பக்கங்கள் சமம், இரண்டு பக்கங்கள் சமம் எனில் ஏபி ஈக்குவல் டு இடி, ஏபியும் இடியும் சமம்னு சொல்லி நிறுவ சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கொடுத்ததை நம்ம எடுத்து எழுதும்போது கொஞ்சம் ஈஸியாக வரும். இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா பிசிடி அப்படிங்கிறது இருசம பக்கம், பிசிடி அப்படிங்கிறது இருசம பக்க முக்கோணம், அது அவங்களே கொடுத்துட்டாங்க. அதாவது எது, பிசிடி பிசிடி வந்து இருசம பக்க முக்கோணம்னு அவங்களே கொடுக்கப்பட்டுள்ளது கூட. அப்போ பக்கங்கள், இந்த இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கோணங்கள், இரண்டு கோணங்கள் சமமாக இருக்கத்தான் வேணும். நம்ம ஆல்ரெடி இந்த ரூல்ஸில் பார்த்துக்கிறோம். இதனால ரெண்டு பக்கங்கள் சமமாக இருந்தால் அதில் இருக்கிற கோணங்களும் சமம். அப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த பக்கம், இந்த கோணம், இந்த பக்கம் மூன்று சமம். பக்கங்கள் சமமெனில் கோணங்கள் சமம்னு சொல்லி சொல்லும்போது இந்த பக்கம் கோணம் பக்கம் சமமாக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இது என்ன ஆயிடுச்சு? சர்வசம முக்கோணமாக இது இருசம பக்க முக்கோணம் தான். ஆனால் இந்த ரெண்டு பக்கங்களும் கோணங்களும் சமமானதுனால இது சர்வசம முக்கோணம் ஆயிடுது. அடுத்து இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இங்கே BAE equal to DEA அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அப்போ சென்டர் கோணம் ஏ, இங்கே சென்டர் கோணம் இ, இவங்க தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏயும் ஈயும் சமம், கோணம் ஏயும் கோணம் ஈயும் சமம், ரைட். அப்போ இந்த தனியாக இந்த கீழே இருக்கிறத மட்டும் நான் இதை மறந்துடுங்க. சென்டரில் இருக்கிற கோட்டை மறந்துட்டீங்கன்னா இதை பாருங்கள். அதாவது ஏசிஇங்கிறத மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்க ஏயும் ஈயும் சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம ஏற்கனவே இரண்டு கோணங்கள் சமமெனில் அவற்றுக்கு எதிரே உள்ள பக்கம், இதுக்கு எதிரே உள்ள பக்கம் இந்த பக்கம், இதுக்கு எதிரே உள்ள பக்கம் இந்த பக்கமும் சமம். அப்போ ரெண்டு கோணங்கள் சமமெனில் அவற்றுக்கு எதிரே உள்ள பக்கங்கள் சமம். இப்படியே திருப்பி வருது. கோணங்கள் சமம்னா பக்கங்கள் சமம், பக்கங்கள் சமம்னா கோணங்கள் சமம். சுற்றி சுற்றி பார்க்கும்பொழுது பக்கம் கோணம் பக்கம், இல்லைன்னா கோணம் பக்கம் பக்கம்னு அந்த ரூல்ஸ்க்கு இடப்பட்டு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன சொல்லிடுவோம்? சர்வசம முக்கோணம். அப்போ இது வந்து இந்த ரெண்டு கோணங்கள் சமமாக இருந்ததுனால இந்த ஏசியும் இந்த சியும் என்ன சிஇயும் என்னவாக தான் இருக்கணும்? சர்வசமமாக தான் இருக்கணும். அப்படி இருக்கிற கண்டிஷனில் அதனால் என்ன ஆயிடுச்சு? முக்கோணம் பிசிடியும் முக்கோணம் ஏசிஇயும். அப்போ பிசிடிங்கிறது எது? இது பிசிடி இந்த முக்கோணமும் ஃபுல்லாகவே ஏசிஇ இந்த ரெண்டுமே என்னது? அதாவது இந்த மேலே இருக்கிற கோணம் மட்டும் ப்ளஸ் இந்த ஃபுல் கோணம் ரெண்டுமே என்னவாக தான் இருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து சமமாக இருக்கும். அப்போ பிசி சர்வசமம் சிடி. அப்போ பியிலிருந்து சி வரைக்கும் இருக்கிறது, சியிலிருந்து டி வரைக்கும் இருக்கிறது அவங்களே சமம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏசி ஈக்குவல் டு சிஇ. அப்போ ஏயிலிருந்து சி வரைக்கும் இருக்கிறதும் சியிலிருந்து இ வரைக்கும் இருக்கிறது சமம். அப்போ இந்த பக்கமும் இந்த பக்கம் சமமாக இருக்கும்போது இந்த ஹோல் பக்கமும் இந்த ஹோல் பக்கமும் சமம். அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுத்துட்டா இது அப்போ இதுவும் இதுவும் சமம், இது ஃபுல்லாகவும் இது ஃபுல்லாகவும் சமம். அப்போ ஆட்டோமேட்டிக், அதாவது எப்படி சொல்கிறாங்க, இந்த பிட்டு மட்டும் இந்த ஃபுல், இந்த பிட்டு இந்த பிட்டு சமம், இந்த ஃபுல்லும் இந்த ஃபுல்லும் சமம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த இடம் கட் ஆகுது இல்லையா, இந்த ஏபியும் இந்த டிஇயும் இதுவும் சமம் என நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி வருது. சரியா? இது நீங்கள் படத்தை வந்து பெருசாக போட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்லி யோசித்து பார்க்கும்போது தான் இந்த கணக்குகள்லாம் ஈஸியாக புரியும். Thank you.